PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பகுதியில் பார்த்தோம், அதாவது எப்பவுமே நமக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டால் நம்ம அதில் திக்கு முக்காடி போயிருக்கோம். எதனால் குழப்பம் ஏற்படுது? ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை நம்ம தீர்க்க முயற்சி செய்கிறோம். தீர்வு கிடைக்கிறதா? கிடைத்தால் மகிழ்ச்சி, கிடைக்காவிட்டால் குழம்பி போய் விடுகிறோம். அப்போ அந்த நிமிஷத்தில் நம்ம எதை நினைக்கிறோம் என்றால், இறைவா ஏன் எனக்கு இப்படி சோதனிக்கிற, ஏன் இவ்வளோ சோதனை தர, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ட்டு அவரை நாம் குற்றம் சாட்ட முயற்சிக்கிறோம். எந்த இறைவனை அந்த நேரத்தை துதிப்பது? அதில் ஒரு நமக்கு குழப்பம். அதில் நாம் அனுமன் அல்லது ஆஞ்சநேயரை வணங்குவதை பற்றி சில பதிவுகளில் பார்க்கலாம். ஏனென்றால் அதில் கிடைக்கக்கூடியது அந்த நிம்மதியும் திருப்தியும் ஆனந்தமும் நிலைத்து நிற்கும் என்பதற்காகத்தான். ஆனால் அதே சமயம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நமக்கு கொடுத்த ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்றார், எதற்கும் ஒரு காரணம் ஒரு காரியம் உண்டு என்று அவர் மிகவும் ஆணித்தரமாக கூறுகிறார். அதாவது நம்ம எந்த ஆலயங்கள் சென்று பார்த்தாலும் அங்கு சென்று நாம் ஆஞ்சநேயரை துதிக்க முற்பட்டால் அவர் நின்ற கோலமாக இருப்பார் அல்லது அமர்ந்த கோலமாக இருப்பார். நின்ற கோலமோ அல்லது அமர்ந்த கோலமோ எதுவாக இருந்தாலும் நம் கண்ணில் படுவது அவருடைய இருக்கரம் கூப்பிய வண்ணம் நமக்கு தரும் அந்த தரிசனம்தான். இறைவனே நம்மை நோக்கி கைகூப்பி நமக்கு தரிசனம் தருகிறாரா என்று நாம் ஆச்சரியப்படுவோம். ஆனால் அதில் உள்ள உள்ளார்ந்த தத்துவம் என்னென்று பார்க்கலாம். அதாவது அவருக்கு அந்த அளவிற்கு அளவில்லாத ஒரு அன்பு, அதீத பக்தி என்று சொல்லலாம். அந்த அதீத பக்தி யார் மீது என்றால் ஸ்ரீராமனிடம். அந்த வகையில் பார்த்தால் பரபிரம்மத்தின் அவதாரமான ஸ்ரீராமரை நொடிப்பொழுதும் கைகூப்பி நினைத்து கொண்டு மனமாற அவரையே அன்புடனும் பக்தியுடனும் நினைக்கக்கூடிய ஆஞ்சநேயர் எல்லோர் மனதிலும் நிலைத்து நிற்கிறார்.
அதனால்தான் அது சத்தியயுகமோ, திரேதாயுகமோ, துவாபர யுகமோ, கலியுகமோ, அது எந்த யுகமாக இருந்தாலும் சரி, அங்கு சிரஞ்சீவியாக வந்து நிற்பவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இறைவனை விட இறைவனையே மனதார ஆத்மார்த்தமாக அதீத பக்தியுடன் ஒரு நொடியும் இடைவெளி இல்லாமல் வணங்கும் ஒரு அடியாரை நாம் வணங்கினாலே போரும், இறைவனது அருளாசி நமக்கு அந்த க்ஷணமே கிடைத்துவிடும் என்று எல்லா புராணங்களும் கூறுகின்றன. இதற்கு விளக்கம் உண்டா என்று நாம் கேட்டால் விளக்கம் இருக்கலாம். அதை முயற்சித்தான் பார்ப்போமே என்றால் அதை அடுத்த பதிவில் நாம் முயற்சித்து பார்ப்போம். ஜெய் ஆஞ்சநேயாய.